மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பர்னிச்சர் பூங்கா ஒன்று செயல்பட்டு வருகிறது. அந்த பூங்காவிற்கு எதிரே ஒரு பதினைந்து அடி அகலமுள்ள மிகப்பெரிய சாலை ஒன்று பண்டாரம்பட்டி கிராமத்தை இணைக்கின்றது. அந்த சாலையில் ஆக்கிரமிப்பு நடைபெற்றிருக்கிறது. அந்த சாலையினுடைய ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும், அந்த சாலை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று பண்டாரம்பட்டி கிராம பொதுமக்கள் நூத்துக்கும் மேற்பட்டோர் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் இன்று கோரிக்கை மனு வழங்கியிருக்கிறார்கள். அந்த காணொளிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பகுதியை சார்ந்த ஆண்களும் பெண்களும் திரண்டு வந்திருக்கிறார்கள். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் நிற்கிறார்கள்.
பண்டாரம்பட்டியிலிருந்து வரோம்யா. எங்கள் ஊர்ல இருந்து மதுரை பைபாஸ் போகும் சாலையை தனிநபர்கள் அடைத்து வைத்திருக்கின்றார்கள். அதை மாவட்ட கலெக்டர் அதை நடவடிக்கை எடுத்து அந்த பாதையை உடனே திறந்து விடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நாற்பது வருஷமா புழங்கிக்கிட்டு இருந்த பாதையை இப்போ தனிநபர் அடைத்து வைத்திருக்கின்றார்கள். பர்னிச்சர்ல இருந்து பார்க்ல இருந்து பண்டாரம்பட்டி செல்லும் பாதை.